ஓம் சரவணபவ. தலம் திருவிடைக்கழி. இந்த திருப்புகழை நாம் நாளும் ஓத நாம் செய்யும் தொழிலிலே மென்மேலும் முன்னேற்றம் பெற்று வாழ்விலே நற்கதியை அடையலாம். இந்த திருப்புகழானது மோகன ராகத்திலே ஆதித்தாளத்திலே அமைந்துள்ளது. தனத்தத்தன் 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 தனதானா பெருக்கச் சஞ்சலித்து கந்தாலுற்று பொந்தியற்று பின் பிழைப்பற்றும் கூரை புற்றும் போதுமாதர் பிரிய பட்டங்கழைத்து தங்களை குட்டங்கிட பட்சம் பிணித்து தந்தனத்தை தந்தனையாதே. பெருக்கச் சஞ்சாலித்து கந்தாலுற்று பொந்தியற்று பின் பிழைப்பற்றும் கூரை புற்றும் போதுமாதர் பிரிய பட்டம் கழைத்து தங்களை குட்டங்கிட பட்சம் பிணித்து தந்தனத்தை தந்தனையாதே. புறக்கை குன்பதத்தை தந்தெனக்கு தொன்புற பற்றும் புலத்துக்கும் செழிக்க செந்தமிழ் பாடும் செந்தமிழ் பாடும் செந்தமிழ் பாடும் செந்தமிழ் பாடும். புறக்கை குன்பதத்தை தந்தெனக்கு தொன்புற பற்றும் புலத்துக்கும் செழிக்க செந்தமிழ் பாடும். புலப்பட்டம் கொடுத்தக்கும் கருத்தில் கண்பட கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. புறக்கை குன்பதத்தை தந்தெனக்கு தொன்புற பற்றும் புலத்துக்கும் செழிக்க செந்தமிழ் பாடும். புலப்பட்டும் கொடுத்தக்கும் கருத்தின் கண்பட கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே சித்தம் புரிவாயே கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கி கண்காளிக்க தண்டானிக்கு தன் பூணத்தில் செங்குரத்தி கண்பூர சித்தம் தளர்வோனே. சளி புற்றம் கூரத்தில் சம்பிரமித்து கொண்டாலைத்து தன் சமத்திற் சங்கரிக்க தண்டிய சூரன். தருக்கி கண்களிக்க தண்டானிட்டு தன் பூணத்தில் செங்குரத்தி கண்பூர சித்தம் தளர்வோனே. சளி புற்றம் கூரத்தில் சம்பிரமித்து கொண்டலைத்து தன் சமத்தி சங்கரிக்க தண்டிய சூரன். சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தென்குவாட்டை கண்டிடித்து செந்தில் புக்கங்குறைவோனே.
சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தெங்குவட்டை கண் இடித்து செந்திலில் புக்கங்கூரை ஓனே. சிறக்க கஞ்செழுத்த தன் திருச்சிற்றம்பல தன் செவிக்கு பண்பூரச் செப்பும் பெருமாளே. சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தென்கூவட்டை கண்டிடித்து செந்திலில் புக்கம் கூரை ஓனே. சிறக்க கஞ்செழுத்த தன் திருச்சிற்றம்பலத்தன் செவிக்கும் பண்புறச் செய்யும் பெருமாளே. சிறக்கஞ்செழுத்து தன் திருச்சிற்றம்பல தத்தன் செவிக்கு பண்புறச் செப்பும் பெருமாளே. செவிக்கு பண்புறச் செப்பும் பெருமாளே.